அருள்மொழி மணவாளனின் ஏஎம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர் ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி அத்தியாயம் நான்கு. தன் மகளின் திருமணத்திற்கு ஒரு பைசா கூட செலவு பண்ண முடியாது என்று கூறிய அல்லிராணியை வேதனையுடன் பார்த்தார் முத்துராமன். ஏற்கனவே இரண்டாம் தாரமாக தன் மகளை கட்டி கொடுக்க வேண்டுமா என்ற யோசனையில் அமர்ந்திருந்த முத்துராமன் தன் மனைவி இவ்வாறு பேசியது மேலும் வேதனையை தந்தது. இந்த குடும்பத்திற்காக இதுவரை ஓடி ஓடி உழைத்தேன். என் மகள் மாடாய் வீட்டு வேலை செய்தாள். அவளுக்கு உரிய வயதில் திருமணம் செய்து வைக்கத்தான் முடியவில்லை. இப்பொழுது தானாக வந்திருக்கும் வரனையும் தன் மனைவி இப்படி பேசுவதை கேட்டு வேதனையுடன் அமர்ந்திருந்தார். உடனே மரகதம், நீங்க ஒரு பைசா கூட செலவு பண்ண வேண்டாம், கோயில்ல வச்சு எளிமையா கல்யாணத்தை பண்ணிடலாம், மேல ஆகிற செலவை அத்தனையும் நாங்களே பாத்துக்கிறோம் என்று அல்லிராணி பார்த்து கூறிவிட்டு முத்துராமனை பார்த்து, உங்களை நான் வற்புறுத்துறதா நினைக்க வேண்டாம், நிச்சயம் உங்க மகா என் வீட்டுல நல்ல மகிழ்ச்சியா இருப்பா, அந்த ஒரு உறுதிய நான் உங்களுக்கு தைரியமா கொடுக்க முடியும் என்று கூறினார். இவை அனைத்தையும் பேசும் பொழுது உமாவின் கை மரகதத்தின் கைக்குள்ளேயே இருந்தது. உமா தலை நிமிரவே இல்லை. பெரியவர்களே பேசிக்கொள்ளட்டும் என்று தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். முத்துராமனுக்கு என்ன முடிவெடுப்பது என்று புரியாமல் தன் மகளை பார்க்க அவளோ தரையையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். உமா என்று மென்மையாக அழைத்தார் முத்துராமன். மெதுவாய் நிமிர்ந்து தந்தையை பார்க்க தந்தையின் கண்களில் உனக்கு சம்மதமா என்ற கேள்வியே தேங்கி இருந்தது. என்ன பதில் சொல்வது என்று உமாவுக்கும் தான் தெரியவில்லை. திருமணத்திற்கு சம்மதித்தால் தந்தையை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும். நான் சென்று விட்டால் இனி தந்தையை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்ற யோசனையே அவளுக்குள் ஓடிக்கொண்டிருக்க அதை அவளின் முகபாவத்தை வைத்தே புரிந்து கொண்ட முத்துராமன் தன் மகளிடம் கேட்டு சொல்வதாக சொல்லிவிட்டு தன் மகளை அழைத்து கொண்டு தனது அறைக்குள் சென்றார். அவர் உள்ளே சென்றதும் பின்னாலே சென்றார் அல்லிராணி இருவரும் பேசுவதை கேட்பதற்கு. உள்ளே நுழைந்ததும் முத்துராமன் தன் மகளை கட்டிலில் தன் அருகே அமர வைத்து, என்னை பத்தி கவலைப்படாதம்மா, நான் வாழ்ந்து முடிச்சவன், எனக்கப்புறம் உன்னை இங்க உள்ளவங்க நிச்சயமா நல்லா பாத்துக்க மாட்டாங்க அப்படின்றத நான் கண் கூட பாத்துட்டேன். இந்த நிலையில உன்னை இப்படியே விட்டுட்டா நான் செத்தா கூட இந்த பாவம் என்ன மன்னிக்காதுமா என்று உணர்ச்சி பூர்வமாக பேசினார். அவரின் வாயை மூடிய உமா, இப்படி எல்லாம் பேசாதீங்கப்பா, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க இஷ்டம்பா எல்லாமே என்று கூறிவிட்டாள். அவர்கள் பேசி முடித்ததும் அல்லிராணி தன் கணவனிடம், இங்க பாருங்க, அவளுக்கு என்னால எந்த நகையும் போட முடியாது. வேணும்னா ஒரு சங்கிலியும் கைக்கு ஒரு வளையலும் கம்மல் மட்டும்தான் என்னால கொடுக்க முடியும். வேற எதுவும் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க என்று கராராக சொல்லிவிட்டார். ஏண்டி, சின்னவளுக்கு ஐம்பது பவுன் நகை கிட்ட போட்டு விட்டதானே, இவளுக்கு ஒரு இருபத்தஞ்சு பவுன் போட மாட்டியா என்று கவலையாக கேட்டார். அதெல்லாம் முடியாது என்றார் சத்தமாக. சரி சரி, வாய மூடு என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து மரகதத்திடம், நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, என்னால முடிஞ்சளவு சீர் செய்றேன் என்று தயக்கமாக கூறினார். உடனே மரகதமோ, அதெல்லாம் எதுவும் வேணாம், உங்க மகா என் மருமகனையும் பேத்தியையும் நல்லா பாத்துக்கிட்டாலே போதும் என்று சொல்லிவிட்டு, சீக்கிரமா என் மருமகன்கிட்டையும் சொல்லி கல்யாண ஏற்பாடு செஞ்சுட்டு உங்களுக்கு செய்தி அனுப்புறேன் என்று கூறி கிளம்பினார். தந்தையின் அறையில் இருந்த உமாவிற்கு ஏதோ ஒரு புதுவிதமான உணர்வாக இருந்தது. தனக்கு திருமணம் நடக்கும் என்று அவள் இதுவரை நினைத்ததே இல்லை. இப்பொழுது கல்யாண பேச்சு வந்ததும் ஏதோ உள்ளம் குறுகுறுவென்று இருந்தது. அவர்கள் கிளம்பிய பின்னும் அறைக்குள்ளேயே அமர்ந்திருந்த உமாவின் காதுகளில் வெளியே அல்லிராணி கத்தும் சத்தம் கேட்டு சுயம் வந்து எழுந்து வந்தாள். என்ன கல்யாணம் உடனே மகாராணி கனவு காண ஆரம்பிச்சிட்டீங்களோ? வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது, மதியம் பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடணும் இல்ல என்று சிடுசிடுவென்று கத்தினார். சற்று முன் அவளுக்கு தோன்றிய உணர்வுகள் அத்தனையும் வடிந்து நிர்மலமாகியது. வேகமாக சமையலறை சென்றாள் உமா. வழக்கம் போல் அவளின் நாள் தொடர்ந்தது. முத்துராமன் வந்த பெண்மணியிடம் மாப்பிள்ளை பெயரை கேட்க மறந்ததை எண்ணி வருந்தினார். யாரிடம் விசாரிப்பது என்று எதுவும் தெரியாமல், சரி பக்கத்து ஊர்தானே, நேராக சென்று விசாரித்து விடுவோம் என்று தனது டிவிஎஸ் பிப்டியில் கிளம்பினார். ஊர் பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள அரச மரத்தின் சுற்றி அமைக்கப்பட்ட திண்டில் அமர்ந்து ஊர்கதை பேசிக் கொண்டிருந்த பெரியவர்களிடம் சென்று, இந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் என்று சொல்லும் போதே ஒருவர், அதோ வெள்ளையும் சொல்லையுமா போறாரே அவர்தான் என்று சொல்லிவிட்டு, என்ன விஷயமா அவரை பார்க்கணும் என்று கேட்டார். இவர் இல்ல, முன்னால இருந்தவரு, அவரோட மருமகனுக்கு இப்ப பொண்ணு பாக்குறாங்க என்று தயங்கியபடி கேட்டார். அட, நம்ம ஆனந்த தம்பிய கேக்குறீங்களா என்று முத்துராமனின் முகத்தை பார்த்தார்.
அவரும் ஆமா ஆமா என்று தலையாட்டி அவரின் அருகிலேயே அமர்ந்து தோளில் கிடந்த துண்டால் முகத்தை துடைத்துக் கொண்டார். என்ன, உங்க பிள்ளைய கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கீங்களோ என்று கேட்டார் அந்த முதியவர். இவரும் தயக்கமாக தலையை ஆட்ட, நல்ல தங்கமான பைய, நம்பி கொடுங்க. அவன் அத்தை மகளுக்கு தான் அவனோட வாழை கொடுப்பன இல்லாம போயிடுச்சு. ஒரு பொட்ட பிள்ளை இருக்கு, அதுவும் தங்கமான பிள்ளைதான். ரெண்டாம் தாரான்னு வசனப்படாதீங்க. உங்க பொண்ணு இங்க வந்தா நிச்சயமா நல்லபடியா இருப்பா. நாங்களும் எவ்வளவோ தடவை அவனை வேற கல்யாணம் பண்ண சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். இப்பதான் அவன் ஒரு வழியா சம்மதம் சொல்லிருக்கான்னு அவன் அத்தை சொல்ல கேள்வி என்றார். முத்துராமன் பெரியவர் கூற்றில் மகிழ்ந்து, அவரோட பேர் என்ன என்று கேட்க, ஜீவானந்தம், நாங்க எல்லாரும் ஆனந்த ஆனந்த்னு கூப்பிடுவோம் என்றார். உதட்டில் உரசிய மீசையை இரு பக்கமும் ஒதுக்கி விட்டு கொண்டு. பெரியவர்களிடம் மாப்பிள்ளையை பற்றி கேட்டதே போதுமானதாக இருக்க டிவிஎஸ் பிப்டியை தனது ஊரை பார்த்து ஓட்டினார் முத்துராமன். ஜீவானந்தத்திற்கும் உமாபாரதிக்கும் திருமணம் நடக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.